Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காலகட்டத்தில் நைன்டி பர்சன்ட் ஆளுங்க ஃபேஸ் பண்ணுற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான் ப்ரீமெச்சூர் கிரே. அதாவது சீக்கிரமாகவே முடி நரைச்சு போகிறது. அப்படி இல்லைனாலும் நிறைய பேருக்கு இன்றைய காலகட்டத்தில் பொல்யூஷன், அது இல்லாமல் நிறைய பேர் ஹெல்மெட் எல்லாம் யூஸ் பண்ணுறதுனாலே நிறைய பேருக்கு இன்றைக்கி முடியெல்லாம் ரொம்பவே கொட்டுது. அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு தீர்வு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஹெல்மெட் கண்டினியூஸாக தலையில் போடுறதுனால அந்த ஒரு சூடுனாலேயே முடி சீக்கிரமாக அந்த ஒரு பொல்யூஷன்னாலையும் சூடுனாலையும் நரைச்சு போயிடும். அது மட்டும் இல்லைங்க, நல்ல பொடுகு, முடி கொட்டுற பிரச்சனை எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் லைவாகவே நம்ம மிகப்பெரிய ஒரு தீர்வு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே எடுத்திருக்கிறது பதாம் பிசன் ஆல்மண்ட் கம் தாங்க நான் எடுத்திருக்கேன். இது நாட்டு மருத்துவ கடையில் நீங்கள் கேட்டால் கிடைக்கும். உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு ஒரு பொருள் தாங்க இது. இது ஒன்று போதும், அதாவது இவ்வளோ அளவுக்கு மட்டும் போதுங்க. நம்ம ஊத்துற அந்த தண்ணியோட அளவுக்கு இது நல்லாவே ஊறி வந்துடும். நான் இங்கே நைட்டு தாங்க இது ஊற வைக்கிறேன். நல்லாவே நமக்கு இந்த ஒரு பதாம் பிசின் ஊறி வந்துடும். இந்த ஒரு பதாம் பிசின் முடியோட வேர்ல இருந்து நல்லபடியா ஊட்டம் அளித்த ஆரோக்கியமான முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. பாருங்க, எயிட் ஹவர்ஸ் முடிஞ்சிருச்சு. நம்மளோடது அந்த ஒரு பதாம் பிசின் நல்லபடியா சோக்காய் வந்துருச்சு. பாருங்க, நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த ஒரு கன்சிஸ்டன்சில தான் இருக்கும். நான் கொஞ்சம் அளவுக்கு பதாம் பிசின் தான் சேர்த்திருந்தேன். அதுவே பாருங்க, நமக்கு ஒரு பவுல் ஃபுல்லாவே ஊறி வந்திருக்கு. இந்த ஒரு குவான்டிட்டியே தாராளமானதுங்க. அவ்வளோதான் நமக்கு இந்த ஒரு பதாம் பிசின் வச்சு நம்ம எப்படி நல்ல ஒரு hairdye, அப்படி இல்லைன்னா முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கும் அந்த ஒரு ப்ரீமெச்சூர் கிரே நம்ம முடிக்கு வராமல் இருக்கிறதுக்கும் என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்த இந்த ஒரு பதாம் பிசின் நல்லபடியாக நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடணும். இந்த ஒரு பதாம் பிசின் நம்ம முடியில அப்ளை பண்ணுறதுனாலே முடி உதிர்வை தடுக்கவும் வலுவான முடியை வளர்க்கவும் அது உதவுகிறது. இப்போ நான் மூணு டீஸ்பூன் அளவுக்கு பதாம் பிசின் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது உங்கள் முடியோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம தேவையான அளவுக்கு ஒரு பவுலுக்கு இந்த மாதிரி மாற்றிடலாம். நான் இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு எடுத்திருக்கேங்க. நாம பதாம் பிசின் வச்சு நல்ல ஒரு hair பேக் தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஒரு hair பேக் உச்சந்தலைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளித்து ஆரோக்கியமான முடி வளர்ச்சிக்கு வழிவகுக்கிறது. இப்போ நான் இங்கே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்த ஆல்மண்ட் கம் எடுத்திருக்கேன். அதோடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு அலோவேரா ஜெல் எடுத்திருக்கேன். உங்கள் கையில் நல்ல ஃப்ரெஷ்ஷான அலோவேரா லீவ்ஸ் இருந்தால் நீங்கள் நம்ம அது மிக்சி ஜாரில் ஆல்மண்ட் கம் போட்டு அரைக்கும் போதே போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி எவ்வளோ தூரத்துக்கு அதை பீட் பண்ணி எடுக்க முடியுமோ அவ்வளோ நல்லா ஃபைனாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் முடியில முழுவதுமாக ரூட்டில் இருந்து நல்லா நீங்கள் அந்த ஒரு முடி வேரில் இருந்து ஃபுல்லாக உங்களோட தலையோட்டியெல்லாம் நல்லா அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் கழிச்சு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் என்னதான் ஹெல்மெட் யூஸ் பண்ணாலும் அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. முடி வேரில் இருந்த நல்ல ஊட்டச்சத்தோட நல்ல திக்காக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். நீங்கள் வெட்டி வெட்டி சலிக்குவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் முடி லெங்க்த்தாக வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். பொடுகு தொல்லை அது மட்டும் இல்லைங்க, பேன் தொல்லை கூட இல்லாமல் போயிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க.
அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. ரொம்பவே முடி நரைச்சி போயிருச்சு அப்படின்றவங்களுக்காக நேச்சுரலாகவே நல்ல கலர் நிற்கிறபடி ஒரு அருமையான hairdye தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக வேண்டிட்டு தேவையான அளவுக்கு ஆல்மண்ட் கம் நான் ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். அதோடவே நான் இப்போ சேர்த்து கொடுக்கறது கெமிக்கல் ஃப்ரீ, அதாவது கெமிக்கல் எல்லாம் இல்லாத அமோனியா எல்லாம் ஆட் பண்ணாத ஒரு அருமையான பிளாக் ஹென்னா பவுடர் தாங்க. இது நம்ம நாட்டு மருத்துவ கடைகள் எல்லாம் கேட்டால் கிடைக்கும். ரொம்பவே நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான பிளாக் ஹென்னா பவுடர் தாங்க இது. கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த ஒரு பிளாக் ஹென்னா பவுடரை பற்றி தெரியும். தெரியாதவங்களுக்காக வேண்டி மட்டும்தான் நான் இது சொன்னேன். நம்ம இந்த ஒரு பிளாக் ஹென்னா பவுடர் ஆல்மண்ட் கம்மோட சேர்த்து நம்ம நம்ம தலையில் போட்டோம்னா நீங்கள் வெறும் ஒரு பத்துலேருந்து அரை ஹவர் வரைக்கும் உங்கள் தலையில் வச்சா போதுங்க. அது காயிற அளவுக்கு நீங்கள் வெயிட் பண்ணணுன்ட்டு அவசியமே இருக்காது. நீங்கள் ஒரு அரை ஹவர் கழிச்சு அப்படி இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் முடி வேர்ல இருந்து நல்லபடியாக கருப்பாக இருக்கும். அதுக்காக வேண்டிட்டு நீங்கள் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஒன் ஹவர் எல்லாம் ரெஸ்ட் பண்ணணுன்ட்டும் அவசியம் இல்லைங்க. சீக்கிரமாகவே ஒரு அருமையான இன்ஸ்டன்ட் hairdye கூட நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ரொம்ப பேருக்கு இந்த ஒரு hairdye ரொம்பவே பயனுள்ளதாகவே இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நான் இப்போ இது என்னோட ஹஸ்பண்டோட ஹேரில் தாங்க அப்ளை பண்ணுறேன். நல்லபடியாக ஓரளவுக்கு முடியெல்லாம் நரைச்சிருந்துச்சு. நான் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஆல்ரெடி நான் அந்த ஒரு முடியை உங்களுக்கு காமிச்சிருந்தேன். வெயிலெல்லாம் போட்டு காய வைக்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. ஒரு அரை ஹவர் டைமுக்கு மட்டும் நம்ம தலையில் வச்சா போதும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஷாம்பு அப்படி இல்லைன்னா சோப்பு ஏதாச்சும் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்மண்ட் கம்மோடு சேர்த்து நம்ம இந்த ஒரு hairdye அப்ளை பண்ணுறதுனாலேயே உங்கள் தலையில் நல்லபடியாக அது ஒட்டிக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் ஹேருக்கு எந்த டேமேஜும் வராதுங்க. வருஷக்கணக்காக நம்ம வீட்டில் எல்லோரும் இந்த மெத்தடில் தாங்க தலையில் hairdye அப்ளை பண்ணுறது. அதனாலே முடி நல்லா ஊட்டச்சத்தோட ரூட்ல இருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா திக்காவும் அடர்த்தியாகவும் வளருகிறதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு இந்த ஒரு hairdye அப்ளை பண்ணால் பொடுகு தொல்லை, பேன் தொல்லை எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் இருக்காதுங்க. பாருங்க, லைவாக பார்க்கலாம். நான் அது வாஷ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஒரு அரை ஹவர் கழித்து வாஷ் பண்ண ரிசல்ட்டு தான் உங்களுக்கு இப்போ லைவாக நான் காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இந்த ஒரு மெத்தடில் hairdye அப்ளை பண்ணி பாருங்கள். நல்லபடியாக இந்த ஒரு கலரு மூணு மாதம் வரைக்கும் நிற்கிதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் உங்களோடது நரைச்ச முடியல நீங்கள் hairdye பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு மெத்தடு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோடவே நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அது கூட கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். Thanks for வாட்சிங்.